ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துச்சுங்க. நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு வந்து vlog எல்லாம் இல்லை, சரியா? ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, நல்ல நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கஞ்சி தான் குடிக்க போறோம் பார்த்துக்கோங்க. சாப்பாடு வெளியே இருக்கு. ஓகே, கொஞ்சம் கஞ்சி போதும் பார்த்துக்கிடுங்க. காய்ச்சல் சரியாயிட்டான்னு கேட்டீங்க. காய்ச்சல் எல்லாமே சரியாயிடுச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த வாய் கசப்பு மட்டும் இருக்கு. ஓகேவா? உப்பு எடுத்து போட்டுட்டு, பரம்பரையா குத்து படிச்சது நாங்க, இத பணம் காசுக்கு விற்க முடியாது போங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஜீ தமிழ்ல சூப்பரா இருக்கும் எங்களோட ப்ரோக்ராம், சரியா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங் சாங் எல்லாமே எனக்கு. கருத்த மச்சான், கஞ்சத்தனம் எதுக்கு மச்சான், அந்த பாட்டு. அப்புறம் வந்து ஹஸ்கி டான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் ஆடுவேன். ஓகேவா? மறக்காம பாருங்க. ஓகே, கஞ்சி நல்லா பிணைஞ்சாச்சு பார்த்துடுங்க. முருங்கலை கஞ்சி வைக்கிறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாளைக்கு நான் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு நாளைக்கு காலையிலேயே சூப்பராக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், சரியா? நீங்களே என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த கெட்டப் வந்து எனக்கு சத்தியமா நல்லாவே இல்லை, கொஞ்சம் கூட பிடிக்கல. எங்க அம்மாவுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்படா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் ஆகும்னு இருக்கேன். அப்பதான் கொஞ்சமாவது வளரும் பார்த்துக்கிடுங்க. நல்லாவே இல்லை, மலகொரங்கு மாதிரி இருக்கேன். இருந்தாலும் வர வாரத்துக்கு அடுத்த வாரம் நீங்க பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுற மாதிரி சூப்பரான ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் காத்து இருக்கு. அப்ப நினைப்பீங்க, ஓ, இதுக்கு தான் நீங்க இந்த தாடி க்ளீன் ஷேவ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருக்கும், சரியா? ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.